எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு ஏலக்காய் போதும், தினந்தோறும் இதை செய்யுங்கள், பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். பெரிய பணக்காரர்களின் சூட்சமும் கூட இதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா ஏலக்காய்கள், ஏலக்காய் மணம் எங்கெல்லாம் அடிக்குதோ, எங்கெல்லாம் வாசம் வீசுதோ அந்த இடத்துல லக்ஷ்மி நிரந்தரமாக வாசம் செய்வார்கள் என்று அர்த்தம். இப்போ நம்ம பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா தினந்தோறும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரவங்கள பாருங்களேன், நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சுபிக்ஷமாக ஒரு பணக்கார தன்மையோட ராசியான ஆளாக கையில் எப்பவுமே பணங்காசு புரள்வதாக புரள்பவர்களாக இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? அங்கே கொடுக்குற அந்த தீர்த்தமும் அங்கே கொடுக்குற அந்த துளசியும். அந்த தீர்த்தத்தில் மே பொதுவாக என்ன கலந்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா துளசி கலந்துருப்பாங்க, கிராம்பு கலந்துருப்பாங்க, ஏலக்காய் கலந்துருப்பாங்க, பச்சை கற்பூரம் கலந்துருப்பாங்க. இது எல்லாமே அந்த தீர்த்தத்தில் இருக்கும். அதனால தான் தினந்தோறும் கோவிலுக்கு, அப்போ அந்த காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா தினந்தோறும் கோயிலுக்கு போவாங்க. தொடர்ந்து ஒரே கோயிலுக்கும் போகாமல், ஒரு கோயிலுக்கு போனால், சிவன் கோயிலுக்கு போனால் வில்வம் கொடுப்பாங்க. அந்த வில்வத்தை எடுத்து வாயில் போட்டாலே எந்த நோயும் நம்மக்கிட்ட வராதுன்றது அர்த்தமாகும். அதேமாதிரி வில்வ மரம் அப்படின்னாலே மகாலட்சுமி வசிக்கும் இடம் என்று இன்னொரு அர்த்தமும் உண்டு, அது ஒரு ஐதீகமே உண்டு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் இதுவும். இப்போ நம்ம எப்படி பெருமாள் கோயில் தீர்த்தத்தில் ஏலக்காயை சேர்த்து நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ அதை தினம் நம்ம பருகுவதன் மூலமாக நமக்கு கண்டிப்பாக பணம் பெருகும். சரிம்மா, இதை நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி, எந்த மாதிரி வீட்டில் செய்யணும், எப்படி ஒரு ஏலக்காய் மட்டும் போதுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஒரு ஏலக்காய் தினம் ஒரு ஏலக்காய் எடுக்க முடியாதவங்க இருக்கிறாங்க, இல்லை என்னால் தினம் ஒரு ஏலக்காய் செய்ய முடியுன்றவங்களும் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பத்து கிராம் ஏலக்காய் வாங்கிக்கோங்க. அது கூட கொஞ்சம் சர்க்கரை போட்டு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நான் ஒன்று சொல்லுவேன், தினந்தோறும் பூஜை அறையில் தண்ணி மாற்றி வைங்க. தண்ணி தினந்தோறும் மாற்றுங்க. தினந்தோறும் தண்ணி மாற்றுறதாலேயே நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறதா அர்த்தமாகும். அதனால் தினந்தோறும் அந்த பஞ்சபாத்திரம் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை மாற்றிட்டு உடனே, எப்பயுமே குளிச்சுட்டு தான் நம்ம பூஜை அறையை தொடுவோம். குளிச்சுட்டு உடனே அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு அந்த தண்ணி என்ன பண்ணலாம், அந்த பாத்திரம் கழுவுற இடத்துல ஊற்றலாமா? ஊற்றக்கூடாது. செடி இருக்கா அங்கே ஊற்றலாம், கால்படாத இடத்துல ஊற்றுங்க. சரிங்களா? செடி முக்கியமாக ஒரு துளசி செடி ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த துளசி செடியில் இந்த தீர்த்தத்தை ஊற்றுங்க. அந்த என்ன பண்ணணும், இப்போ இந்த ஒரு ஒரு பஞ்சபாத்திரம் அளவு தண்ணி எடுத்துக்கிறீங்கன்னா அந்த பாத்திரத்தில் ஒரு உங்களால் தினம் ஒரு ஏலக்காய் போட முடியும்னா போடுங்க.
நசுக்கி ஒரு ஏலக்காயை போட்டு போட்டு அதில் வைங்க. அது வந்து தெய்வத்துக்குரிய மிகப்பெரிய நெய்வேத்தியம். அப்போ அந்த ஏலக்காய் கூட ஒரு ட்ராப்பு பச்சை கற்பூரம் போடுங்க, துளசி இருந்தால் துளசி போடுங்க, ஒரு கிராம்பை நசுக்கி அதில் போடுங்க. இதை வந்து தீர்த்தமாகவே நம்ம பருகலாம். அதுக்காக தான் தினந்தோறும் தண்ணி மாற்றுங்கன்னு சொல்கிறது. தினந்தோறும் அந்த பாத்திரத்தை கழுவிட்டு சுத்தமாக இருக்கணும். அந்த பாத்திரம் ரொம்ப அழுக்காலாம் இருக்கக்கூடாது. பாத்திரத்தை சுத்தபத்தமாக கழுவிட்டு தண்ணி பிடிச்சி அதில் நான் சொன்ன மாதிரி ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு பூஜை அறையில் வச்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, அதை நம்ம தீர்த்தமாக சுவாமிக்கு தீர்த்தம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த தீர்த்தம் மனசுக்கும் நல்லது, மனசு தெளிவடையும். தினம் ஒரு ஏலக்காய் எடுத்துக்கினாலே மனசு தெளிவடையும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தினந்தோறும் ஒரு ஏலக்காயை நீங்கள் பூஜை அறையில் இப்படி பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக பணம் பெருகுவதை கண்கூடாக நமக்கே தெரியும். நல்ல ஒரு செல்வ வளம் இருக்கும். அதனால தான் வெள்ளிக்கிழமையாவது நம்ம ஏலக்காய் போட்ட ஒரு நெய்வேத்தியம் பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்கிறது. சக்கரை பொங்கல் செய்யலாம், பாயாசம் வைக்கலாம், ஏலக்காயை தட்டி போட்டு இதை மாதிரி செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னும் ஒரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.